தேவப்பிரியா சார், இப்போ நம்முடைய தோழர்கள் மூன்று கருத்தை வச்சாங்க. நீங்கள் உங்களுடைய பார்வையில் என்ன நினைக்கிறீங்க? இந்தியா கூட்டணியுடைய இந்த கலகலக்கும் இந்தியா கூட்டணி கேள்விக்குறியாகிறதா எதிர்கட்சிகள் மட்டும்?
இல்லை, இண்டி கூட்டணிங்கிறது ஒரு தேர்தலுக்காக சேர்ந்தது தான். அதுலேயுமே கூட இப்போ மம்தா நான் தலைமை ஏற்க தயார்னு ஒரு பேட்டியில் சொல்ல, அதற்கு நீங்கள் சொன்ன மாதிரி மற்ற தலைவர். ஆனால் இண்டி கூட்டணியில் மம்தா இல்லவே இல்லையே. அவர்கள் தனியாகத்தான் வெஸ்ட் பெங்கால் தேர்தலையே சந்திச்சாங்க. இண்டி கூட்டணிக்கு சீட்டு அவர் ஒதுக்கி தரல. ஸோ மம்தா இன்றைய தேதியில் இண்டி கூட்டணியில் இருக்காங்கன்னா, ஆனால் வெற்றி பெற்றவர் தான் தலைமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு சரத்பவார்லேருந்து எல்லோரும் ஆதரிச்சிருக்காங்க. ஆனால் ரெண்டு பிரச்சனை இந்தியாவை பொறுத்தவரை அகில இந்திய அளவில் உங்களுக்கு ரெண்டு பெரிய கட்சிகள் தான் எல்லா மாநிலத்திலும் பரவலாக இருக்குன்னால் பிஜேபியும் காங்கிரஸ் தான்.
ஆமாம், அது சரி
அது ஒன்று, அதுதான் இணைக்கும் சக்தியாக இருக்க முடியும்.
இருக்கிறது.
ஆனால் காங்கிரஸ் தன்னுடைய சுயபலத்தை பெரும்பாலான ஸ்டேட்ஸில் இழந்துருச்சு. இன்னொன்று நீங்கள் எடுத்தீங்கன்னால் எந்தெந்த மாநிலத்தில் காங்கிரஸ் தொடர்ச்சியாக 3 தேர்தல்களை அசம்பிளியில் லூஸ் பண்ணிடுச்சோ அதை திருப்பி வின் பண்ணதே இல்லை.
ம் ம்
தமிழ்நாடு ஆரம்பித்து உங்களுக்கு வெஸ்ட் பெங்காலில் போய் இப்போ இது குஜராத், மத்திய பிரதேஷ்னு அது அதிகரிக்க வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பஞ்சாப் இந்த முறை 2 முறை தொடர்ச்சியாக இது ஜெயிச்சாங்க, எஸ்ஐடி ஜெயிச்சாங்க, இந்த முறை ஆம் ஆத்மி ஜெயிச்சிருக்கு. ஸோ இது அதிகமாக
அதாவது அந்த காங்கிரஸ் நீங்கள் சொல்கிற கருத்து தனது இருப்பை இழந்து கொண்டிருக்கிறதுங்கிறீங்க.
இருப்பை இழந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு ஏற்ப இந்த தலைமை செயல்படுகிறதா என்பதில் ஐ மீன் நடுநிலையாளர்களால் ஏற்க முடியல. ஐ மீன் கட்சிக்காரர்களை ஆதரிச்சாலும். இன்னொன்று, அவங்களுக்கு அரசியல் சட்டத்துக்கு மேலே மரியாதை இல்லை. இப்போ இன்றைக்கு சீஃப் ஜஸ்டிஸ் பதவியை தன்னைக்கு அதுக்கு எதிர்க்கட்சி தலைவராக அவர் வந்திருக்கணும், வரல.
யாரு?
ராகுல் காந்தி வயநாட்டில் உட்காந்து தங்கைக்கு பிரச்சாரம் பண்ணாரே தவிர உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பதவியேற்ற அன்னைக்கு வரல. சரி, அவர் எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சி தலைவர்னா ஜுடிஷியரி, லெஜிஸ்லேஷன் அண்ட் இதுங்கிறது தான் நம்மளுடைய இது. அதில் அவர் பதவி ஏற்கப்ப வரல. லெஜிஸ்லேஷன் தலைவராக உங்களுக்கு பிஜேபியில் போட்ட வேட்பாளர் ஏற்றி இவங்க போட்டிக்கு நிற்க வச்ச ஆள் உங்களுக்கு அவர் கிறிஸ்தவராக எஸ்சி சீட்டில் நின்று தோத்தார்னு டிஸ்குவாலிஃபை பண்ணி அது ஸ்டே ஆகி திருப்பி வந்தவர். ஸோ அதற்கு கோடிக்கன்னில் சுரேஷ் வந்து நிச்சயமாக அவரை நிற்க வைத்ததும் அரசியலமைப்பை இது மதிக்காத தன்மை தான்.
புரியல, எப்படி நீங்க புரியல என்ன சொல்றீங்கன்னு
கோடிக்கண்ணில் சுரேஷ் மாவேலிக்கரா தேர்தலில் ஜெயிச்சது செல்லாதுன்னு கேரளா ஹைகோர்ட்டில் தீர்ப்பு வந்தது.
சார். உமா, நீங்க ஒரு சமூக நீதிக்காக நாங்க வந்து ஒரு சமூக நீதி எடுத்து முன்னெடுத்து அரசியல் எடுத்து பண்றோம்.
அது சார், அது பெயருக்கு தான் சமூக நீதி சார். அவர்
பேருக்கு சார், அது பிஜேபி தான் பேருக்கு சமூக நீதி பேசுற கட்சி. நீங்க வந்து இது இல்ல, நீங்க வந்து இப்ப தலைவரை பத்தி பேசுறீங்க.
சார் மக்கள் அதை சார் இன்னைக்கு
நீங்க ஜனாதிபதியே பார்லிமெண்ட் ஓப்பனிங் நிலைமை என்ன?
சார் இந்த ஜனாதிபதியை இந்த முறை இதில் அவர் மதிக்கல.
எத்தனை ஜனாதிபதிகளை, எத்தனை குடியரசுத் தலைவர் ஜனாதிபதியை?
இந்த முறை ஜனாதிபதி எதிர்கட்சி தலைவராக உரிய மரியாதையை கொடு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க சார்.
இல்ல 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 சார், நாடு பாக்குது சார்.
அதுதான் ஓட்டுல தெரியுது
ஜனாதிபதிகளை எப்படி நீங்க வந்து உங்க மனுவாத சிந்தனைகளை எப்படி அவங்க மீது
சார். மனுவாத சார், இந்தியா அம்பேத்கர் வாதத்தில் இருக்கு. இந்த மனுவாதம்னு பேசுறதே அரசியலமைப்பை இழிவு செய்பவர்கள் பயன்படுத்தும் சொல். அம்பேத்கருடைய ஸ்ருதி தான் இந்தியாவில் இருக்கிறது
சார், இன்னைக்கு கான்ஸ்டியூஷனுக்கு அகேன்ஸ்டா செயல்படுறது எல்லா திட்டம் சார், எல்லா இடங்கள்லையுமே இன்னைக்கு கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக செயல்படுறது யாருன்னா பிஜேபி தான் sir.
சார். உடைத்தது சார். கான்ஸ்டியூஷன்ல
Sir, place of worship ஆக்டை இன்னைக்கு பிஜேபி மதிக்குதா? இன்னைக்கு place of worship ஆக்டை BJP மதிக்குதா?
sir place of worship
செக்குலரிசத்தை BJP மதிக்குதா?
sir, செக்யூலரிசத்தை மதிப்பது பிஜேபி மட்டுமே
சோசியலிசத்தை பிஜேபி மதிக்குதா சார்? பிரியாம்பிள் ஆஃப் கான்ஸ்டியூஷன்ல இருக்கிற ஒரு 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 கான்செப்ட் சார், பிரியாம்பிள் என்ன
சார். பிரியாம்பிள மாத்தினது சார், அம்பேத்கர் வைத்த கான்ஸ்டியூஷன்ல இல்லாததை பிரியாம்பிள்ல சேர்த்தது அதுதான் மதவாதமாக சார்.
சார்? அதுதான் அது உங்களோட மனப்போக்கு.
அது உங்க மனப்போக்கு
உங்க மனப்போக்கு. சோசியலிசமும் செக்குலரிசமும் is integral part of Indian constitution.
sir. அதை பத்திய discussion நீங்க அதை பத்திய கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில அம்பேத்கர் ஏன் அதை சேர்க்க கூடாதுன்னு சொன்ன வாதத்தை படிக்கணும் நீங்க.
It's integral part of Indian constitution sir. அது கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி நீங்க பாருங்க சார், கான்ஸ்டியூண்ட் அசம்பிளில சார் நீங்க வந்து உங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு அதாவது வந்து பிஜேபி தொடர்ந்து கம்யூனல் வைலன்ஸ், இது மாதிரி மோனோபோலைசேஷன், இது எல்லாமே அதான் சார் பிளவுவாத அரசியலை பிஜேபி பண்ணி
அதுக்கு சாதகமா இன்னைக்கு சார் கான்ஸ்டியூண்ட் அசம்பிளின்னு 12 வால்யூமா இருக்கு சார். சார் பிளவுவாதம் பிரிவினைவாதத்தை மட்டுமே நம்பி காங்கிரஸ் ஆட்சி செய்கிறது.
எப்படி
அதாவது
இல்ல
இப்போ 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 நீங்கள் ஒரு ஆரோக்கியமான டிபேட் ரெண்டு பேர் நடத்துறீங்க, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். இப்போ பிளவுவாதம்னா காங்கிரஸ் என்ன பிளவுவாதத்தை வைக்குது?
சார், ஒன்று ஜாதிவாரி சென்சஸ்ங்கிறது அந்தந்த மாநிலம் எடுக்க முடியும்.
சரி,
அது ஒன்னையே வச்சுக்கிட்டு திரும்பி
சார், இது ரொம்ப
ஒரு நிமிஷம்,
பண்ணிட்டு இருக்காங்க.
தவறான கருத்து. நான்
இருங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இது
பிளவுவாதம், ஜாதிவாதி பிளவுவாதம், பாரதிய ஜனதா சொல்லுகிற மதவாதமும் நான் கேட்குறேன், ஓப்பனாகவே நான் கேட்குறேன், இது எந்த அளவுக்கு ஒரு தேசத்துக்கு நல்லது?
அடுத்தது சரி
இப்போ ஜாதிவாதம் மோசமானது, மதவாதம் பிளவுவாதம் அல்லவா?
சார், அனைவருக்கும் சார் மதவாதம் பிஜேபி நேரடியாக எதிர்க்கல.
இல்லை பிஜேபி மதவாதம் இல்லை,
நீங்கள் மைனாரிட்டி இருங்க, நான் சொல்றது மைனாரிட்டிக்கு அளவுக்கு அதிகமாக ஆதரவு கொடுக்குறப்ப அவங்க மெஜாரிட்டி சைடு பேசுகிறப்ப அதை மதவாதம்னு கொண்டு போறீங்க. அவங்க திட்டத்திலேயோ முத்ரா திட்டத்தில் 33 லட்சம் கோடி ரூபாய் கடன் கொடுத்துருக்கு.
அதை விட்டுருங்க.
இல்லை, அதில் பயன்பெற்றவர்கள் அதிகமாக மைனாரிட்டிகள் 16% கிறிஸ்டியன் முஸ்லீம்ஸ் இருக்காங்கன்னா 28% 30% பேர் முஸ்லீம்ஸ் அதில் லோன் வாங்கியிருக்காங்க.
அதை இப்போ
அவர்களுடைய திட்டம் அனைவருக்கும் போகுது. ஆக்சுவலாக ஒரு அரசியல் கட்சி தேச ஒற்றுமை, ஐ மீன் வளர்ச்சி அனைவருக்கும்னு போகணும். அதை ஆட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த மூணுலேயும்
இல்லை, இப்போ நான் என்ன தேவப்பிரியா சார், இப்போ ரேஷனில் அரிசி நீங்கள் கொடுத்தா ஆகணும். பாய்க்கு கொடுக்க மாட்டேன், ஐயருக்கு கொடுக்க மாட்டேன், அவர் நாடாருக்கு கொடுக்க மாட்டேன், இப்போ இல்லை ஒரு பேஜ் இப்படி சொல்ல முடியாது.
தமிழ்நாட்டில் அதுவும் நடக்குது. ரைட்டு
ஒரு சட்டம் அரசாங்கம் வந்துருச்சுன்னா எல்லாத்துக்கும் கிறிஸ்தவர் முஸ்லீம் ஹிந்துலாம் சொல்ல முடியாது. அதை செய்கிறாங்க. கட்சிகளுடைய தலைவர்களுடைய வார்த்தைகள் இருக்கிறது பாருங்க. இப்போ நீங்கள் உங்க நல்லா தெரியும், இந்தியா என்பது ஒரு பன்முகத்தன்மையானது. பிளவுவாதம்னு சொன்னீங்களே, காங்கிரஸ் பிளவுவாதம் செய்கிறது சாதி அரசு.
சார், ஷாபானு வழக்கில், ஷாபானு கேஸில் இல்லை இருங்க, ஷாபானு கேஸில் இது ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டும்னு சொன்ன தீர்ப்பை உடைப்பதற்காக ஒரு மதத்திற்கு சார்பாக சட்ட திருத்தம் செய்யப்பட்டது.
ஒரு நிமிஷம், சாபான விஷயத்துல விட்டுருங்க,
அது செஞ்சதுக்கு அப்புறம் அது இந்துக்கள் அதை எதிர்க்கிறாங்கன்னு ஒன்று, ராம் ஜென்மபூமியை வளர்ப்பதும் வளர்த்து விட்டதும் அந்த சமயத்தில் ராஜீவ்காந்தி செய்தது. ஸோ ரெண்டு பக்கமும் பிளவுவாதம் செஞ்சுட்டு இருக்கப்ப இன்னைக்கு தேச ஒற்றுமை, வளர்ச்சி, நலத்திட்டங்கள் ஈத்தோட பன்னாட்டில் இந்தியாவின் மதிப்பை உயர்த்தது. இதை கொண்டு போகிறப்ப காங்கிரஸ் 2024 தேர்தலில் அவங்க 99 சீட்டு வாங்கினா கூட வாங்கின ஓட்டு சதவிகிதம் 0.2% தான் அதிகம்.
கூட கொஞ்சம் அதிகம்.
அதனால வேற பிஜேபிக்கு குறைஞ்சது 0.6 தான். ஆனால் எதிர் ஓட்டுகள் குறைஞ்சது. அது எந்த ரெண்டு மாநிலத்தில் மூணு மாநிலத்தில் மிகப்பெரிய பாதிப்புன்னு சொன்னால் ஹரியானா, ராஜஸ்தான், இது உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, இந்த 4ல் தான் அதிகமாக தோல்விகள் இருந்தது.
சரி,
இந்த 4லையுமே திருப்பி இவங்க ஜெயிச்சாச்சு. யூபியில் அசம்பிளி எலெக்ஷனில் 9க்கு 7 இது பிஜேபி கூட்டணி வந்துருச்சு, 2 தான் இண்டி கூட்டணி ஜெயிச்சிருக்காங்க. மகாராஷ்டிரா தெரியும், ஹரியானா எல்லாருக்கும் தெரியும். இல்லை, ரெண்டு விஷயம். ஒன்று வந்து கேஷ் சர்வே எடுத்தாலும் சென்சஸ் எடுத்தாலும் 50.5 தாண்ட முடியாதுன்னு உச்சநீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பு கொடுத்துருக்கு.
உங்கள்கிட்ட வரேன்.
இது மக்களை பிளவு செய்வதை தாண்டி அதில் எதுவும் பண்ணாது கேஷ் சென்சஸ்னு உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் உறுதி செய்கிறது. இதை வச்சு பிளவுவாதத்தை தவிர வேறு எதுவும் பண்ணாது.
சார், இதை வச்சு யார் பிளவுவாதம் பண்ண போறா சார்?
மோஸ்ட்லி சார் ஓபிசியுடைய ஆதரவு
நாங்க சமூக நீதி வேணும்ன்ற அப்ப இல்ல இல்ல சார், சமூக நீதி வேணான்றவங்க தான் சார் அப்ப பிளவுவாதம் பண்ண போறாங்க.
சார் சமூக நீதி வேண்டும். சமூக நீதி பாஜக ஆட்சியில் சமூக நீதி வருவதால் அவர்கள் 40% ஓட்டு வாங்குகிறார்கள்.
நாங்க சமூக நீதி வேணும்ன்றோம் நாங்க
பிளவு செய்வதால் நீங்கள் 20 தொடவில்லை 3 எலெக்ஷனா.
சார்.
இதுதான் இல்ல மக்கள் ஆதரவு.
பிளவு நீங்க என்ன அரசியல் பண்ணி மக்கள் கிட்ட எப்படி பிரிவினையை தூண்டி அரசியல் பண்றீங்கன்னு தெரியும்
இல்ல மக்கள் ஆதரவு. சரி, இல்ல இப்ப வசீகரன் ஐயா பேசினதை நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
சரி, சொல்லி முடிக்கணும்
டெல்லியை பொறுத்த வரைக்கும் 2 தேர்தல்களில் அவர் சொன்ன மாதிரி எம்பி எலெக்ஷன்ல 7க்கு 7 பிஜேபியும் இவர்கள் அதிகமாக சட்டமன்றத்திலையும் எடுத்தாங்க.
சுருக்கம்.
ஆனால் arvind kejriwal சிறைக்கு சென்ற பொழுதும் அந்த எந்த விதமான அனுதாபமும் இல்லாமல் 54% ஓட்டு காங்கிரஸ் இது ஆம் ஆத்மி கூட்டணி இருந்தப்பையும் ஜெயிச்சிட்டாங்க. சென்ற வாரம் ஒரு டெல்லி உயர்நீதிமன்றம் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை ஏற்காம நீங்க ஏன் பண்றீங்க, மத்திய அரசு திட்டங்களை நீங்கள் நிராகரித்து பட்ஜெட் இல்லாம டெல்லியில் இருக்கிற ஆஸ்பத்திரிகளுடைய நிலைமை மிக மோசமாக இருக்கிறதுன்றாங்க. அங்க வருகிற தண்ணிகள் மிகவும் சிவப்பு கலர்ல தண்ணி வருது, குடிதண்ணீர், பள்ளிகள் நிலைமை மிக மோசமாக இருக்கிறது.
சிறப்பாக இருக்குங்கிறார் வசீகரன் ஐயா அவர்கள்.
இல்ல இதையெல்லாம் இதைத்தான் எடுத்துட்டு போகணும். பிஜேபி தப்பி தவறி, அதாவது ஹரியானாலையும் மகாராஷ்டிராலையும் அகில இந்தியத்தை பேசாம உள்ளூர் விஷயத்தை பேசி மக்களிடம் கொண்டு சென்றார்கள். திருப்பி திருப்பி இந்த மாதிரி விஷயம் இல்லாம உள்ளூர் விஷயத்தை பேசினால், இன்னொன்று டெல்லியில பிஜேபி சரியான தலைமையை வைக்கல. சாஹிப் சிங் சர்மாவுடைய மகன் இதுல நிற்பார்னு என்று வருகிறது. நியூ டெல்லியில கெஜ்ரிவாலை எதிர்த்து சிசோடியா தன் தொகுதியை விட்டு ஓடிட்டார். அவர் நிற்க வைக்கப்பட்டால் இது அதே போல இல்லை 2 பெண்கள், ஒன்று
சார், சாஹிப் சிங் வர்மா பெரிய சித்தாந்தவாதி இல்லை அவர்.
இல்லை அவர் அதுக்கு அடுத்தது பான்சுரி ஸ்வராஜோ அல்லது மீனாட்சி லேக்கியோ பிரைம் மினிஸ்டராக போடலான்றாங்க. இது ஐ மீன் சீஃப் மினிஸ்டராக, டெல்லி சீஃப் மினிஸ்டருக்கு இல்லை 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 சீஃப் மினிஸ்டர் போஸ்ட்டுக்கு லேடிஸு.
பிரைம் மினிஸ்டரா, சீஃப் மினிஸ்டர். ஏன்னா எனக்கு தெரியாம புதுசாக ஒரு செய்தி சொல்றீங்களே, மீனாட்சி லேக்கி பிரைம் மினிஸ்டர்னா உடனே ஒன்றுமே ஓடலை எனக்கு.
பட்
இல்ல